ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். நம்ம நிலா எப்படியாவது கார்த்திகாவுக்கும் சேரன் அண்ணாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லி ரொம்பவே முயற்சி பண்ணி சேரன் அண்ணாவையும் சம்மதிக்க வச்சு கார்த்திகாவையும் வீட்டிலேருந்து வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கார்த்திகாவும் நான் பத்து மணிக்கு கண்டிப்பாக கோவிலுக்கு வந்துடுவேன், கல்யாண ஏற்பாடு மட்டும் பண்ணிடுங்க, எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க நிலா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம நிலாவும் சரி நான் உங்களுக்கு முன்னே இருந்து நடத்தி வைக்கிறேன், என்னை நம்பி நீங்கள் சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே நினச்ச மாதிரி தான் கார்த்திகா வீட்டில் விடுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். அதே மாதிரி கார்த்திகா வெளியில் வராங்க அப்படின்னு அவங்க சொல்கிறதே நம்மளால் நம்ப முடியலை. ஆனால் நம்ம நிலாவும் சரி, சேரன் அண்ணா, அப்புறம் பாண்டியன், பல்லவன் இவங்க எல்லாருமே கார்த்திகாவை நம்பி கோவிலுக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்க. நம்ம நிலா திரும்ப திரும்ப கார்த்திகாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கார்த்திகா வீட்லேயோ அவங்க அம்மா வெளியில் கிளம்புனா மட்டும்தான் கார்த்திகாவாலே வெளியில் வர முடியும். அதுக்காக அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே கல்யாணத்துக்கு சோழன் எல்லா ஏற்பாடையும் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு என்னங்க கார்த்திகா வந்துருவாங்களா, அவங்கள நம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம நிலாவும் நம்பலாங்க, நானும் இப்போ கால் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நம்ம நிலா கால் பண்ண ஒரு காலை கார்த்திகா அட்டன் பண்ணுறாங்க. என்ன நிலா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம நிலாவும் நீங்கள் கிளம்பிட்டீங்களா, இங்கே எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வர வேண்டியது மட்டும்தான் பாக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கார்த்திகாவும் இல்லை, எங்கள் அம்மா கல்யாண வேலையாக வெளியில் கிளம்புறாங்க, அவங்க கிளம்புனதுமே நானும் வெளியில் வந்துடுவேன், நான் காலையில் கோவிலுக்கு வந்தது பாட்டிக்கு தெரியாது, பாட்டி மட்டும்தான் வீட்டில் இருக்கிறாங்க, அதனால் நான் திரும்பவும் கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேன், நீங்கள் எதுவுமே வருத்தப்படாதீங்க, நான் கரெக்ட் டயத்துக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்கிறாங்க. இந்த வார்த்தை மேலே நிலாவுக்கு உண்மையிலேயே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதனால தான் சரி சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்திகா கேட்குறாங்க, சேரன் மாமா வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், சேரன் அண்ணா தான் பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டு நல்லா ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி ரெடியாகி வந்திருக்காங்க, நீங்கள் வரணும் தாலி கட்டணும், அது மட்டும்தான் பாக்கி, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க, எல்லாருமே நாங்கள் இங்கே ரெடியாகி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கார்த்திகாவும் சரிங்க, எங்கள் அம்மா போனோடனே எவ்வளோ சீக்கிரம் வெளியில் கிளம்ப முடியுமோ நான் சீக்கிரமாகவே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா சொல்கிறாங்க, உங்களோட சர்டிஃபிகேட், உங்களோட I D card, PAN card, Aadhaar card, எந்த ஐடி கார்டாக இருந்தாலும் சரி, எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஏன்னா அதுதான் உங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திகா சரிங்க நான் எடுத்துகிட்டு வந்துடுதே அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இது எல்லாமே சோழன் பக்கத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா. என்னங்க நான் சும்மா விளையாட்டாக சொன்ன ஐடியாவை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்களே, நீங்கள் இப்படி அவங்களுக்கு ஐடியா கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களா.
அதுக்கு நம்ம நிலா, ஆமாம், நான் இப்போ சர்டிஃபிகேட்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி தானே அவங்களும். எங்கள் வீட்லையாவது நான் எப்படியாவது போராடி போலீஸில் போயாவது வாங்க முடியும், ஆனால் அவங்களுக்கு அப்படி இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கார்த்திகாவும் இந்த கல்யாணத்துக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அவங்க ரெடி ஆகும்போது ஃபஸ்ட்டு நகையை தான் கையில் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டும் அதுக்கப்புறம் அவங்களோட ஒரு சாரியும் மட்டும்தான் எடுத்துக்கிடுறாங்க. எடுத்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா இந்த கல்யாணத்துக்கு வருவாங்களா வரமாட்டாங்களாங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஐயோ பாவம் நம்ம சேரன் அண்ணா, அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.